Praise the Lord. லூக்கா 2வது அதிகாரம் 32 வசனத்திலிருந்து படிக்கிறேன். உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான். அவரை குறித்து சொல்லப்பட்டவைகளுக்காக யோசேப்பும் அவருடைய தாயாரும் ஆச்சரியப்பட்டார்கள். பின்னும் சிமியோன் அவர்களை ஆசிர்வதித்து அவருடைய தாயாகிய மரியாளை நோக்கி, இதோ அநேகருடைய இருதய சிந்தனைகள் வெளிப்படத்தக்கதாக இஸ்ரவேலில் அநேகர் விழுகிறதற்கும் எழுந்திருக்கிறதற்கும் விரோதமாக பேசப்படும் அடையாளமாவதற்கும் இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்றார். அதே அதிகாரத்துல 49வது வசனத்திலிருந்து படிக்கிறேன். அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று நீங்கள் அறியீர்களா என்றார். தங்களுக்கு அவர் சொன்ன வார்த்தையை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களுடனே கூட போய் நாசரேத்தில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவருடைய தாயார் இந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்திலே வைத்து கொண்டாள். ஸோ இந்த வார்த்தைகள் மரியாளுக்கு சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகளை மரியாள் கவனிக்கும் பொழுது அவங்களுடைய மனநிலைமை எப்படிப்பட்டதாக இருந்தது, இதிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு தீர்க்க தரிசனத்தை மரியாளை சொல்றாரு சிமியோன். அந்த வார்த்தைகள் சாதாரணமான வார்த்தைகளாக இல்லை, அவங்களுடைய அறிவுக்கு புரிந்து கொள்ளத்தக்கதாகவும் இல்லை. அதே மாதிரி இயேசுவை தேடிட்டு வர்றப்ப இயேசுவும் அவர்களை பார்த்து சொன்ன அந்த வார்த்தைகளும் அந்த நேரத்தில் அவங்களுக்கு உணர்ந்து கொள்ள முடியல. ஆனால் அந்த தாய், அந்த மரியாள் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்தில் வைத்து கொண்டாள் அப்படின்ற ஒரு வார்த்தை வருது. சிமியோன் அவங்கள பார்த்து சொல்றப்ப, உன் ஆத்துமாவை ஒரு பட்டயம் ஊடுருவும் அப்படின்றார். அப்ப பின்னாடி நடக்க போறத இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட ஒரு மரணத்தை அனுபவிக்க போகிறார், அதை பார்க்கும் அந்த தாயோடைய இருதயம் எப்படிப்பட்ட ஒரு துக்கத்துக்குள்ள கடந்து போகும் என்பதை முன்குறித்து அவர் சொல்கிறார். ஸோ இந்த சங்கதிகளை எல்லாம் அவர் கேட்கும் பொழுது அந்த தாயாகிய மரியாளுடைய இருதயம் எங்கேயும் போய் அவங்க புலம்பல, அழல, யார்கிட்டையும் இதை சொல்லலை, எல்லாவற்றையும் தன்னுடைய இருதயத்தில் வைத்து கொண்டாள் அப்படின்ற ஒரு வார்த்தை வருது. ஸோ மரியாளுடைய கேரக்டர்ஸை நம்ம மெடிடேட் பண்ணணும். அவங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஏன் அப்படின்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்தும் சொல்லுகிறார், நீங்க எனக்கு தாயாக இருக்கீங்க. எப்ப அப்படின்றப்ப மத்தேயுல சொல்றாரு பாருங்களேன், அப்பொழுது ஒருவன் அவரை நோக்கி, உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் உம்மோடு பேச வேண்டும் என்று வெளியே நிற்கிறார்கள் என்றான். தம்மிடத்தில் இப்படி சொன்னவனுக்கு அவர் பிரதியுத்தரமாக, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி தம்முடைய கையை தமது சீஷர்களுக்கு நேரே நீட்டி, இதோ என் தாயும் என் சகோதரரும் இவர்களே. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார்.
அப்ப பாருங்க, நம்ம வந்து தேவனுடைய சித்தத்தை செய்யும் பொழுது நமக்கு ஒரு பொசிஷனை கொடுக்கிறார். நீங்க வந்து எனக்கு தாயுமாக மாறுறீங்க அப்படின்றாங்க. அப்ப ஒரு தாய் கிறிஸ்துவை அன்றைக்கு மாம்சத்தில் இயேசுவை சுமந்தாங்க மரியாள். ஸோ அங்க அவங்க வந்து ஒரு தாயாக இருந்தாங்க. இன்றைக்கும் நாம் வார்த்தையாகிய தேவனை நம்முடைய இருதயத்தில் சுமந்து அவருடைய சித்தத்தை செய்யும் பொழுது நாமும் அவருக்கு தாயாக கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறார். எத்தனை மேன்மையான ஒரு ஸ்லாக்கியத்தை அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்களேன். இதை நாம் யோசித்து பார்க்கும் பொழுது அப்ப அந்த தாயாகிய மரியாள் அந்த இடத்துல எப்படிப்பட்ட ஒரு குணநலத்தோடு எந்த மாதிரியான ஒரு கீழ்ப்படிதலோடு தேவனுக்கு செவி கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த குணங்களை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசை வருகிறது. எப்படின்னா, ஸோ அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இந்த பிள்ளை வந்து பலர் விழுகிறதற்கும் எழுகிறதற்கும் ஒரு அடையாளமா இருக்குன்றாரு. உன்னுடைய இருதயத்தை உன்னுடைய ஆத்மாவை ஒரு பட்டயம் ஊடுருவி போகும் அப்படின்றாரு. ஸோ இதெல்லாம் கேட்கும் பொழுது அவங்களுக்கு அதெல்லாம் விளங்கலை அப்படின்னாலும் எல்லாத்தையும் தன்னுடைய இருதயத்தில் வைத்து கொண்டாங்களாம். ஸோ தன்னுடைய உள்ளத்தில் வைத்து அதை தியானித்து கொண்டிருக்கிறாங்க. அன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு யூத மதத்துல ஒரு ஸ்திரீ கல்யாணத்துக்கு முன்பாக கருவுற்று ஒரு பிள்ளை பெற்றெடுக்கும் பொழுது எப்படிப்பட்ட உபத்திரவங்களுக்குள்ளாக அவங்க சென்றிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஹிஸ்டரி சொல்லுது. பயங்கரமான ஒரு மரணத்துக்கு ஏதுவான காரியங்களெல்லாம் அவங்க சந்திச்சாங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டி தேவனுடைய கிருபை அவங்கள வந்து இந்த தேவனுடைய திட்டத்திற்கு சித்தத்திற்கு தம்மை ஒப்பு கொடுக்க வைத்தது. அப்ப முக்கியமா இதை தான் நம்ம கவனி. அப்ப தேவனுடைய சித்தத்திற்கு யாரெல்லாம் செவி கொடுக்குறாங்களோ, அதற்கு தன்னை ஒப்பு கொடுக்குறாங்களோ, அவங்க வந்து அவருக்கு தாயும் சகோதரனும் சகோதரியுமாய் இருக்கக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய ஸ்தானத்தை கொடுக்கிறார். அப்ப இன்றைக்கு நம்ம வந்து இந்த ஒரு ஸ்தானத்தை எடுக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய இருதயத்துல தேவனுடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அப்ப தேவனுடைய சித்தம் என்பதன் அன்றைக்கு மரியாள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால இந்த உலகத்துல தேவனுடைய ராஜ்யம் வரணும், அதுதான் அவருடைய சித்தமா இருந்தது. அப்ப இயேசு கிறிஸ்து ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் பொழுது என்ன சொல்றாரு? பிதாவே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக அப்படின்றார். அப்ப அவருடைய விருப்பம், அவருடைய சித்தம் என்னன்னா, பரலோகத்துல அவருடைய சித்தம் எப்படி செய்யப்படுகிறதோ அதே போல இந்த பூமியில அவருடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படணும். அதுக்குதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அதற்கு ஒரு தாய் தேவைப்பட்டாங்க. ஸோ அதற்கு அந்த சித்தத்திற்கு மரியாள் தன்னை ஒப்பு கொடுத்தாங்க. தன்னை சூழ்ந்து நடக்கிற விஷயங்கள், தாம் பார்க்கறது கேட்கறது எல்லாமே இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும் பொழுது ஒன்றுமே விளங்கலை அப்படின்னாலும் தன்னை முற்றிலுமாய் தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்தாங்க, கீழ்ப்படிந்தாங்க. அதனாலதான் அன்றைக்கு கிருபை பெற்றவளே என்று, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள், கிருபைப்பட்டவள் என்ற ஒரு மிகப்பெரிய ஸ்தானத்தை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. அப்ப இன்றைக்கும் நாமும் கூட தேவனுடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, அவருடைய சித்தம் என்ன? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தார்? அவர் தன்னுடைய மரணத்தினாலே மரணத்தின் அதிகாரியான பிசாசை அழித்து ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் பிடிக்கப்பட்டவர்களை நம்மை விடுதலையாக்கி இருக்கிறாரு. மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் கொடுத்திருக்கிறாரு. ஸோ நம்ம இருளின் அதிகாரத்திலிருந்து முற்றிலுமாய் அவர் மீட்டு கொண்டு நம்ம வந்து அவருடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தி இருக்கிறார். ஸோ நாம் இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு இந்த பூமியில இன்றைக்கு நம்மை சுற்றி இருள் சூழ்ந்த நாட்கள் காணப்பட்டால், எங்க பார்த்தாலும் குழப்பங்கள், துர்செய்திகள், மரணத்திற்கு ஏதுவான காரியங்கள், கொள்ளை நோய்கள், இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நாம் நம்மளுடைய இருதயம் எதை வாஞ்சிக்கிறது? தேவனுடைய ராஜ்யத்தை, அவருடைய ஜீவனை இன்னும் அதிகமாக யோசிக்க, பேச, அதை வாஞ்சிக்க ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஸோ அன்றைக்கு எப்படி மரியாள் அவங்களுடைய இருதயத்துல எல்லா காரியங்களையும் வைத்து கொண்டது போல, அதை அவங்க வந்து தேவனிடத்தில் மட்டும்தான் அதை வந்து பகிர்ந்து கொண்டாங்க. எங்கேயும் எந்த மனிதனிடமும் போய் அவங்க புலம்பல. ஸோ தங்களுடைய இருதயத்தில் வைத்து கொண்டாங்க. ஸோ ஏசப்பாவுடைய அந்த வாழ்க்கையில 33.5 ஆண்டு காலமும் கூடவே இருந்து இறுதி வரைக்கும், அந்த சிலுவையின் அடி வரைக்கும் அந்த தாயாக நின்று அந்த கடைசி தருணத்திலும் அவங்க கூட இருந்தாங்க. ஸோ எப்படிப்பட்ட ஒரு மகிமையான ஒரு கிருபையை அவங்களுக்கு தேவன் கொடுத்திருந்தார். ஸோ நாமும் கூட இந்த நாட்கள்ல இப்போ தேவனுடைய சித்தத்தை அறிந்தவர்களாய் அவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நாம் வந்து அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இன்னொரு ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கிறப்ப, அந்த கானாவூர் திருமணத்துல அந்த சூழல்ல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திராட்சை ரசம் அங்கே குறைவுபட்டு போகுது. அப்போ அந்த இடத்துல ஒரு குறைவை பார்க்குறாங்க மரியாள். அதே மாதிரி அந்த திராட்சை ரசம் குறைவுபடுவது என்பது யூதர்களுடைய திருமணத்துல அது ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு அவமானமான ஒரு சூழல் அப்படின்வாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு அவமானம் நிகழப்போகிறது, ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ள அந்த குடும்பம் போக போகுது. ரெண்டாவது ஒரு குறைவு இருக்கு. ஸோ ஒரு குறைவு, ரெண்டாவது அந்த இடத்துல இந்த காரியம் அந்த குறைவுனால ஏற்படக்கூடிய இந்த சூழலை பார்க்கும்பொழுது மரியாள் அவங்க எப்படி வந்து அந்த இடத்துல வேலை செய்யறாங்கன்னு பார்க்குறப்ப, அவங்க வந்து அந்த குறைவையோ வரப்போகக்கூடிய அதனால் வரப்போகக்கூடிய அவமானத்தையோ நிந்தனையோ அவங்க வந்து மற்றவர்களிடத்தில் அவங்க பகிர்ந்து கொள்ளலை. யார்கிட்ட போனால் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும், அந்த குறைவை நீக்கணும், வரக்கூடிய அவமானத்தை தடுத்து நிறுத்தணுன்ற அந்த ஒரு தாய்மையின் இருதயத்தோடு அந்த அன்போடு அவங்க போய் தன் மகன்கிட்ட சொல்றாங்க. ஸோ அப்பையும் ஏசப்பா என்ன சொல்றாரு? ஸ்திரியே உனக்கும் எனக்கும் என்ன, என்னுடைய நேரம் வரலை அப்படின்றார். அந்த நேரத்துல அவங்க சோர்ந்து போகலை. திரும்ப அந்த வேலைக்காரங்களை பார்த்து அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க அப்படின்றார். ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், தன் மகனிடத்தில் மட்டும்தான் தீர்வு உண்டு.
ஸோ இந்த பிரச்சனையை, இந்த குறைவை, வரக்கூட ஒரு பெரிய அவமானத்தை மற்றவர்களிடம் போய் அவங்க சொல்லலை. எந்த இடத்துல போய் சொன்ன அந்த பிரச்சனை தீருன்றதை அறிந்து கொண்டு அந்த இடத்துல சொன்ன பிறகும் அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிப்ளை வரல, இருந்தாலும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அந்த வேலைக்காரர்களை பார்த்து சொல்றாரு, நீங்க அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க. ஸோ எப்படிப்பட்ட ஒண்டர்ஃபுல் கேரக்டர் அவங்களோட. இப்போ நாமும் கூட இன்றைக்கு சூழல்ல, நம்ம குடும்பத்துல, நம்மளுடைய சபைக்குள்ள, நம்மை சுற்றி இருக்கிற சூழல்ல ஒரு குறைவையோ அல்லது ஒரு அவமானத்தையோ நிகழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது, ஒரு மனிதனிடத்திலோ குடும்பத்தில் இருக்கிறவர்களிடத்தோ ஒரு குறைவை காணும் பொழுது அதை நாம் கிண்டல் செய்யாம, கேலி பண்ணாம, மற்றவர்களிடத்தில் அதை தூற்றி தெரியாமல் அந்த பிரச்சனையை எங்க கொண்டு போனா, தேவனிடத்தில் கொண்டு போனா மட்டும்தான் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு உண்டாகும். ஸோ அவர்களுக்காக நாம் ஜெபிக்கலாம், தேவனிடத்தில் பரிந்து பேசலாம், அவங்களுடைய அந்த குறைவை நீக்கும்படி மன்றாடலாம். ஸோ இந்த மாதிரியான குணங்களை நாம் மரியாளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவங்களை தியானிக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு தாய்மையின் அன்பு அங்கு வெளிப்பட்டது. ஸோ அவங்க இருக்கிற சூழல்ல ஒரு குறைவையும் ஒரு தவறும் நடக்கிறத அவங்க பார்த்துட்டு சும்மா இல்லை. ஸோ சொல்ல வேண்டிய இடத்துல போய் சொல்லி அந்த குறைவை நீக்கும்படியாக அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு முயற்சி பண்றாங்க பாருங்க. அது கடைசியா வெற்றியாகவும் முடிகிறது. அப்ப இந்த குணம், ஏன்னா ஆண்டவர் நம்மளை பார்த்து நீ என் தாயும் சகோதரனுமாய் சகோதரியுமாய் இருக்கிறன்றப்ப அந்த பொசிஷனுக்குரிய குணங்கள் இதுதான். ஒரு தாய் தன் பிள்ளை இடத்துலயோ ஒரு குடும்பத்திலேயோ ஒரு குறைவோ ஒரு பிரச்சனையோ வரும்பொழுது அந்த இடத்துல அவங்க எப்படி வேலை செய்யறாங்க, எப்படி ரியாக்ட் பண்றாங்க பாக்குறப்ப அவங்க வந்து தன்னுடைய பிள்ளையிடத்தில் இருக்க குறைவுகளை மற்றவர்களிடத்தில் போய் தூற்றி தெரியாமல் அது எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்றதற்காக அவங்க வந்து தேவனிடத்தில் போறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் நாமும் கூட தேவனை அறிந்த நாம் இயேசு கிறிஸ்துவை நாமத்தினால் அவருடைய பிள்ளைகளாகப்பட்ட நாமும் அந்த குணத்தை உடையவர்களாக இருப்போம். நம்மை சுற்றி குறைவுகள் இருக்கலாம், தவறுகள் நடக்கலாம், ஒரு அவமானமான ஒரு சூழ்நிலை ஒரு நிகழக்கூடியதாக இருக்கலாம். ஆனா இதையெல்லாம் நாம் வந்து அந்த இடத்துல நம்ம எப்படி வந்து ஆண்டவரிடத்தில் சொல்லி அதை சரி செய்வதற்கு நாம் விரும்பலாமே தவிர அதை இன்னும் மோசமான ஒரு நிலைமைக்கு கொண்டு போக நாம் அழைக்கப்படவில்லை. ஸோ கிறிஸ்தவம் என்பது நம்மளுடைய இருதயம் தாய்மையின் அன்போடு தகப்பனுடைய பாசத்தோடு எப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த அன்பை தான் வெளிப்படுத்தி காமிச்சார். ஸோ தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஸோ அந்த அன்பின் நிமித்தம் தான் மனிதன் படைக்கப்பட்டான். ஸோ தேவனுடைய பிள்ளைகள் நாமும் கூட அவரை போல இருக்கத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ நம்மை சுற்றி நம்மளுடைய சபையில, நம்மளுடைய குடும்பத்துல, நம்ம உற்றார் உறவினர்கள்ல நம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் குழப்பங்கள் இருக்கும். ஆனா அதையெல்லாம் நாம் சரி செய்யக்கூடியவர்களாக தேவன் நமக்கு அந்த கிருபையை கொடுத்திருக்கிறார். ஸோ நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். ஸோ அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசித்தது. இருளானது அதை பற்றி கொள்ள முடியவில்லை. அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் முறையாக இருக்கணும்னு விரும்புகிறார். ஸோ நமக்குள்ள அந்த ஜீவனும் அந்த ஒளியும் இருக்கும் பொழுது, நாம் பிரகாசிக்கும் பொழுது இருள் நம்மை பற்றி கொள்ள முடியாது. இருள் நம்மை விட்டு அகன்று போகும்.
ஸோ நாமும் கூட இந்த உலகத்துல மரண இருள் சூழ்ந்திருக்கிற இந்த நாட்கள்ல, எங்க பார்த்தாலும் குழப்பங்களும் பிரச்சனையும் இருக்கிற இந்த நாட்களை நாம் ஜீவனை வெளிப்படுத்துகிறவர்களாய், அந்த அன்பை, அந்த அன்பின் பரிபூரணத்தை வெளிப்படுத்தி வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏன்னா நம்ம ஆராதிக்கும் தேவனும் அப்படிதான், எதையுமே எதிர்பார்க்காம நமக்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அந்த சிலுவையில எல்லா அவமானங்களையும் நிந்தைகளையும் பரியாசங்களையும் ஏற்றுக்கொண்டு நம்மை முற்றிலுமாய் விடுதலையாக்கி, நான் உன்னை நேசிக்கிறேன், உனக்காகத்தான் நான் இறங்கி வந்தேன், நீ என்னிடத்தில் வர வேண்டும் என்று தாகமாய் இருக்கிறேன் என்று நமக்காக ஆசையாய் காத்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல தகப்பனை பெற்றுக்கொண்ட நாமும் அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தோடு இருக்கதான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ கிறிஸ்தவம் என்பது வெறும் மதம் மாத்திரம் அல்ல. உண்மையான எழுப்புதல் என்பது ஒவ்வொரு மனிதனும் கிறிஸ்துவை வெளிப்படுத்தக்கூடிய அவருடைய குணங்களை வெளிப்படுத்தி அந்த குணங்களுக்கு உடையவர்களாக மாறுவதுதான் தனி மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எழுப்புதல். ஸோ ஒவ்வொரு தனி மனிதனும் கிறிஸ்துவை போல் மாறும் பொழுதுதான் அந்த முழுமையான எழுப்புதல் உண்டாகும். அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்தாலும் கேரக்டர் டிரான்ஸ்ஃபர்மேஷன், நம்மளுடைய இருதயம் கிறிஸ்துவை போல அன்பு நிறைந்ததாய், தன்னலமற்ற ஒரு அன்பை கொடுக்க வல்லதாய், நேசிக்கிறவர்களாய், மன்னிக்கிறவர்களாய், மற்றவர்களை தூற்றி திரியாதவர்களாய், எல்லா குறைவுகளையும் கிறிஸ்துவுக்குள் நிறைவாய் மாற்றுகிறவர்களாய் நம்மை ஆண்டவர் அழைத்துள்ளார். எல்லா குறைவுகளும் கிறிஸ்துவுக்குள் அது நிறைவாய் மாறுகிறது. நாம் கிறிஸ்துவை சுமந்து கொண்டு இருக்கும் பொழுது நம்மை சுற்றி குறைவுகள் இருந்தாலும் அந்த குறைவுகள் நிறைவாய் மாறும். மரியாள் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்தாங்க. ஸோ எந்த இடத்துலையும் அவங்க வந்து வீணா எங்கேயும் போய் தூற்றி திரியலை, தன்னுடைய இருதயத்தில் அவங்க வைத்து கொண்டாங்க. அவங்க நினைச்சு பாருங்களேன், தன்னுடைய தலைச்சம்பிள்ளை அவங்க கண்களுக்கு முன்பாக அடிக்கப்பட்டு அந்த சிலுவையில் தொங்கும் பொழுது அந்த இருதயம் நிச்சயமாக எவ்வளோ கஷ்டத்துக்குள்ள, கவலைக்குள்ள, கண்ணீருக்குள்ள போயிருக்கும். ஏன்னா அவங்க மாம்ச பிரகாரத்துல இருந்து பார்க்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதனாலதான் அந்த கடைசி நேரத்துலயும் அந்த தன் தாயை தன்னுடைய அன்பு சீஷனிடம் ஒப்பு கொடுத்துட்டு போறார். ஸோ நம்மை பார்த்தும் நீங்க எனக்கு தாயும் சகோதரியும் சகோதரனுமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையை நாம் காத்து கொள்ள வேண்டும் என்றால் நாமும் அப்படிப்பட்ட குணநலன்களோடு மரியாளை போல நம்மளுடைய இருதயத்தில் அன்புள்ளவர்களாய், குறைவுகள் இருக்கக்கூடிய இடத்தை நாம் பார்க்கும் பொழுது நாம் ஏனோ தானோ அப்படின்னு அதை கண்டுக்காம போகாம அதை சரி செய்வதற்காக நம்மளால் முடிந்த அளவு முயற்சிகளை தேவனுடைய ஒத்தாசையோடு கிருபையோடு நாம் முயற்சி எடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல எல்லா குறைவுகளும் நிறைவாகும். We are chosen to live a heaven on earth life. Amen. Amen.